வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாப்பிக்கை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, ஸோ வீட்டில் கிராக் வராமல் எப்படி நம்ம தடுக்கலாம். புது வீட்லேயே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராக்ஸ் இருக்கும். அது குறிப்பாக எங்கெங்கன்னா ஜாயிண்டில் கிராக் இருக்கும், ஒயரிங்காக எலக்ட்ரிக்கல் ஒயரிங்காக நம்ம எடுத்த இடத்துல கிராக்ஸ் இருக்கும். அது போக சில ஸ்ட்ரக்சரல் எலமெண்ட்டுமே செங்கலும் சேர்ற இடத்துல, அதுக்கப்புறம் சில் மட்டத்தில் ஒரு டயகனல் கிராக் இருக்கும். ஸோ இந்த மாதிரி அங்கங்கே நம்ம கிராக்ஸ் ஃபார்ம் ஆகும் புது வீட்டில். அது போக பேரப்பட்டு கைப்பிடி செவர்லைங்க, கைப்பிடி செவர்லேயே நமக்கு ஜாயின்ஸ்ல எல்லாமே கிராக் ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ இந்த கிராக் எல்லாம் எப்படி அரெஸ்ட் பண்ணலாம்? ஸோ ஒருவேளை நமக்கு வந்து சிமெண்ட் கண்டென்ட் கம்மியாக போட்டு பண்ணிட்டாங்களா அப்படின்னு நமக்கு ஒரு டவுட் கூட வருங்க. ஸோ முதல்ல ரிவர் சாண்டெல்லாம் யூஸ் பண்ணி போடும்போது இந்த குறையெல்லாம் வரல. ஸோ பீ சாண்ட் யூஸ் பண்ணும்போது இந்த டிராபேக்ஸ் நிறையா சொல்கிறாங்க. ஸோ இதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்காக நிறையா டெக்னிக்ஸ் வந்துருச்சுங்க. இப்போ யாருமே ப்ரப்போர்ஷன்ல எந்த குறைபாடும் இல்லாம தான் பண்றாங்க. பட் இப்போ இருக்கிற மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டிக்கு தகுந்தாப்புல அதுக்கான அப்கிரேட் வெர்ஷன் தான் வந்து ஃபைபர் மெஸ்ஸுங்க. ஸோ மெஸ்ஸை யூஸ் பண்ணி நம்ம பண்ணோம்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த கிராக்ஸ் எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த ஃபைபர் மெஸ் அப்படிங்கிறது வந்து ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட்டுங்கிறாங்க. என்னென்ன மெட்டீரியல்ல இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து கிளாஸ் ஃபைபர் இருக்கிறதுங்க, அடுத்து வந்து சிந்தட்டிக் ஃபைபர் இருக்கு. இந்த ரெண்டுமே நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு இதுங்க. இது என்னென்ன சைஸ்ல எல்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 4 இன்ச்சு அல்லது 6 இன்ச்சு சைஸில் கிடைக்கிறதுங்க. ஸோ 4 இன்ச்சு நம்ம யூஸ் பண்ணாவே போதுமானதானுங்க. இந்த லென்த் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபைபர் ஒரு லென்த்து பார்த்தீங்கன்னா 50 மீட்டர் நம்ம கிடைக்கிறது. ஒரு சராசரியாக வந்து ஒரு 165 அடி வந்து நமக்கு கவர் ஆகுங்க. ஸோ இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து எலக்ட்ரிக்கல் லைனுக்காக காடி எடுத்திருப்பாங்க இல்லைங்க செவுத்துல. ஸோ அந்த இடத்துல இதை கண்டிப்பாக நாம யூஸ் பண்ணணும். ரெண்டாவது எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு டிஃப்ரெண்ட் மெட்டீரியல் ஜாயிண்ட் ஆகிற இடம். உதாரணம் பார்த்தீங்கன்னா நமக்கு காலமும் செங்கல் செவரும் ஜாயிண்ட் ஆகிற இடம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிலவுமே அதுக்கப்புறம் செங்கல் செவரும் ஜாயிண்ட் ஆகிற இடம். இந்த இடத்துல எல்லாமே நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அது போக கைப்பிடி செவுத்துலையுமே நடுவில் நடுவில் நம்ம கட்டை கட்டியிருப்போம். இந்த கட்டைக்குமே கைப்பிடி செவரும் ஜாயிண்ட் ஆகிற இடம். ஸோ இந்த இடத்துல எல்லாமே நம்ம வந்து இந்த ஃபைபர் மெஸ்ஸை யூஸ் பண்ணணும். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபைபர் மெஸ்ஸுக்கு முன்னாடி என்ன பண்ணிடலாம், நம்ம பூச்சி வேலைக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடுவாங்க, லைட்டாக அந்த சிமெண்ட் பாலை ஊற்றி விட்டு போட்டு இதை பேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கு மேலே ரஃப் கலவையை போட்டு அடிச்சு விட்டுங்க, தேய்ச்சி விட்டா நமக்கு போதுமானது. ஸோ ஒர்க் வந்து சிம்பிள் தான். பட் பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து ஸோ கிராக் வந்து ஃபார்ம் ஆகாதுங்க இன் ஃபியூச்சரில் இந்த இடத்துல எல்லாம். ஸோ எப்படி இதுல எல்லாம் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணம் நிலவுமே செங்கல் செவரும் நம்ம வைக்கிற இடத்துல இந்த நிலவை வந்து செங்கல் செவர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு நம்ம தள்ளி தான் நம்ம வைப்போம். அந்த 1.5 இன்ச்சுமே வரக்கலவையை மட்டும்தான் வைப்பாங்க. ஸோ அந்த வரக்கலவையில ஏற்படுற கிராக்ஸ் தான் அதுங்க. அதை நம்ம ரெக்டிஃபை பண்றதுக்காக தான் இந்த ஃபைபர் மெஸ் அந்த இடத்துல வைக்கிறோம். ஸோ இதனுடைய ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஒரு பீஸ் வந்து 4 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா வருதுங்க. 6 இன்ச்சு வந்து பார்த்தீங்கன்னா 350 ரூபா தான் வருதுங்க. ஸோ அட்லீஸ்ட் ஒரு 2-3 பீஸ் வாங்கினாவே போதுமானது ஒரு வீட்டுக்குங்க. ஸோ பிளாஸ்டரிங் பண்ணும்போது புது வீட்டுக்கு கண்டிப்பாக இந்த மெஷ்ஷை யூஸ் பண்ணி, அதாவது ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் எய்தர் கிளாஸாக இருக்கலாம், இல்லைன்னா சிந்தட்டிக் ஃபைபராக இருக்கலாம், வாங்கி கொடுத்து மேசனை யூஸ் பண்ணி பூச சொல்லுங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you.